Jungle. Audio Jungle.
முதல்வரை அங்கிள் என விஜய் அழைத்ததில் தவறில்லை, இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார். தமிழக முதல்வர் ஸ்டாலினை ஆங்கில் என விஜய் ஆயிட்டதில் தவறு இல்லை என இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார் தெரிவித்துள்ளார். அவர் நேரில் பார்த்தாலும் வணக்கங்கள் எப்படி இருக்கீங்க என்று தான் பேசுவார், அதைத்தான் அன்று பப்ளிக்கில் சொல்லி இருக்கிறார் என்றும் கூறினார். அண்மையில் மதுரை நடைபெற்ற மாநாட்டில் டிவிகே தலைவர் விஜய் முதல்வர் ஸ்டாலினை அங்கில் என குறிப்பிட்டு பேசியிருந்தார்.
தமிழ்நாட்டில் தேவஸ்தானம் நீதிமன்றம் அறிவித்தல். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் ராஜகோபுரம் முன் வணிக வளாகம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இன்று இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் தமிழ்நாட்டில் உள்ள பெரிய கோயில்களை பராமரிக்க தேவஸ்தானம் அமைப்பது குறித்து அறநிலையத்துறை யோசிக்க வேண்டும் என வழக்கு விசாரணை வரும் ஏழாம் தேதிக்கு ஒத்திவைத்து நீதிமன்றம் உத்தரவிட்டது. திமுக மூத்த நிர்வாகி காலமானார். திமுக மூத்த கட்சியின் தலைமை செயற்குழு உறுப்பினருமான குளித்தலை சிவராமன் வயது எண்பத்து மூன்று இன்று காலமானார். வயது மூப்பால் ஏற்பட்ட உடல்நலக்குறைவு காரணமாக சிகிச்சை பெற்று வந்தவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். கரூரில் வரும் பதினைந்தாம் தேதி நடைபெற இருந்த திமுக முதுபெரும் விழாவை முன்னிட்டு அவருக்கு பாவேந்தர் விருது வழங்குவதாக அறிவிக்கப்படுகிறது.